வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆர்எஸ்எஸ் என்று சொல்லப்படுகிற ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக் சங்கம், இதை பற்றி பொது வழிகளில், அதாவது இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் அந்த சங்கம் இருக்கும், அமைப்பு ஒன்று இருக்கும், அவங்க வெப்சைட் இருக்கும். விக்கிபீடியாவில் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க? விக்கிபீடியா அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கிற 800 கோடி மக்களும் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு தளம், பொதுவெளி. அந்த பொதுவெளியில் ஆர்எஸ்எஸ் பற்றி என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கறது தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதை வந்து படித்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் பற்றி தெரியும். அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஆர்எஸ்எஸ் ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக சங்கம், தேசிய தொண்டர் அணி ஆர்எஸ்எஸ், இந்தியாவில் இந்து தேசியவாதிகளால் உருவாக்கப்பட்ட வலதுசாரி இந்து அமைப்பு அல்லது ஆர்எஸ்எஸ் தேசிய தொண்டர் அணி என அழைக்கப்படுகிறது. இது 1925 செப்டம்பர் 27ஆம் தேதி விஜயதசமி அன்று நிறுவியது. நிறுவியவர்கள் KB. Hedgewar, Balakrishna Sivaram Moonje, Ganesh Damodar Savarkar, Vinayak Damodar Savarkar மற்றும் லட்சுமணன் வாமன் பிரபஞ்சே அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த அமைப்பை பற்றி டீட்டெயிலும் போட்டிருக்காங்க. அதில் கொடி போட்டிருக்காங்க, இயக்க கொடி. அப்புறம் சுருக்கம், ஆர்எஸ்எஸ் ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக் சங்கம் உருவாக்கம் இப்போ 100வது வருஷம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து இந்திய தேசியத்தை வலியுறுத்தும் தேசபக்த தொண்டர்கள் சங்கம். இது ஒரு அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி நடக்கும் ஒரு நல்ல ஒரு நிறுவனம். இதுதான் வந்து கேசவ பலிராம் ஹெட்கேவர் தலைவர். அது ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு எப்படி இருக்கும், அவங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்கும், ஒரு நீதி இருக்கும், நியாயம் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப அழகான அணிவகுப்பு இருக்கும். எந்த விதமான கலாட்டாவோ பிரச்சனையும் பண்ணாத ஒரு மிகச்சிறந்த அருமையான ஒரு கட்டுக்கோப்புள்ள அமைப்பு கடந்த 100 வருஷமாக இந்தியாவில் நடக்குதுன்னா அது ஆர்எஸ்எஸ் தான். ஆரம்பித்து 10 வருடங்கள் முன் இந்தியாவில் பெற்ற செல்வாக்கு மிக அதிகம். இதற்கு முக்கிய காரணம் ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இந்து என்ற அடையாளத்துடன் ஒன்று சேருவோம் என்பதாகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி ஏற்றத்தாழ்வுக்கு இந்து என்ற அமைப்பில் ஒன்று சேருவோம்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் பண்ணுற சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் இயக்கம் இந்தியாவில் மட்டுமில்லாத வெளிநாடுகளிலும் வேறு சில பெயர்களால் இயங்குகிறது. தென்னாப்பிரிக்காவில் தெற்காசிய நண்பர்கள் என்ற பெயரிலும், மியான்மரில் சனாதன் தர்ம ஸ்வயம் சேவக் என்ற பெயரிலும், மொரிஷியஸில் ஸ்வயம் சேவாக் சங்கம் என்ற பெயரிலும் மற்றும் ஐக்கிய அமெரிக்க நாடுகள் நாட்டில் இந்து ஸ்வயம் சேவக் சங்கம் என்ற பெயரிலும் இயங்குகிறது. இதன் முக்கிய கொள்கை கலாச்சார தேசியவாதம் எனப்படுகிற முழு மனித பற்றை கொண்டு உயிரான தனித்துவம் மற்றும் நன்னெறிகளை கொண்ட பாரம்பரிய இந்தியாவிற்கு புத்துயிர் அளிப்பது, தேசத்துக்கு சேவை செய்வது, அன்னை இந்தியாவுக்கு பாரத மாதாவிற்கு சேவை செய்வதாக கொண்டு இந்தியாவை தன் தாய் நாடாக நினைத்து பாதுகாப்பது. ஆர்எஸ்எஸில் பார்த்திங்கன்னா எல்லா நல்ல காரியங்களும் பண்ணுறாங்க. கடந்த 100 வருஷமாக மிக சிறந்த நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காங்க. ஏதாவது இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, இப்போ இந்த கரோனா காலத்தில் கூட வந்து ஒரு எல்லாருக்கும் போய் உதவி செஞ்சது ஆர்எஸ்எஸ் மக்கள் தான். அது மாதிரி வயநாடில் வெள்ளம் வந்தபோது அங்கே வந்து நிறைய கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லாமே இருக்காங்க. இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் தான் போய் அவங்களுக்கெல்லாம் மிக அருமையான தொண்டு செஞ்சது. இந்த மாதிரி நிறைய நடந்துட்டுருக்கு. ஆர்எஸ்எஸ் நேரடியாக தேர்தலில் பங்கு கொள்வதில்லை. அதன் கொள்கையை ஒட்டிருக்கும் கட்சிகளுக்கு ஆதரவளிக்கும்படி பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகளுடன் அதிக தொடர்புடையது.
இது வந்து இது மாதிரி பாரதிய ஜனதா கட்சி இதனுடைய சித்தாந்தங்களின் அடிப்படையில் வருகிறதுன்னு சொல்கிறாங்க. அமைப்பு ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உறுப்பினரான சில எவ்வித நடைமுறையும் கிடையாது. உறுப்பினர் கட்டணம், அடையாள அட்டை வழங்கப்படுவதில்லை. தன்னார்வலர் அறிவுள்ள ஆர்எஸ்எஸ் கிளைக்கு சேர்ந்து அடிப்படை அலகு. கிளை ஷாக்காங்கிறது கிளை, கிளைங்கிறது பிரான்ச்சுன்னு சொல்லுவோம் தமிழில், இங்கிலீஷ்லாம். ஹிந்தியில் ஷாக்கான்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. தானாக உறுப்பினராக இணைந்து கொள்ள வேண்டியது. இவ்வமைப்பில் உறுப்பினர்களின் விவரங்கள் குறித்து கொள்ளப்படுவதில்லை. ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் பயிற்சியின் போது வெள்ளை நிற சட்டை, காக்கி நிற அரைக்கால் ட்ரௌசர் அணிந்திருப்பார். தற்போது காக்கி நிற அரைக்கால் ட்ரௌசர் பதிலாக பருப்பு நிற முழுக்கால் ட்ரௌசர் அணிய தீர்மானிக்கப்பட்டது. தேசிய அளவில் சர் சங் சாலக் என்ற பெயரில் தேசிய தலைவரும் மற்றும் பொதுச் செயலாளர் தலைமையில் அமைப்பு நிர்வகிக்கப்படுகிறது. மாநில, மாவட்ட மற்றும் கிளைகள் அளவில் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர் தலைமையில் அமைப்பு செயல்படுகிறது. குரு பெருமை மற்றும் அன்று மட்டும் உறுப்பினர்கள் தரும் குரு காணிக்கை மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்தியா முழுவதும் அமைப்பில் 25 லட்சம் முதல் 60 லட்சம் உறுப்பினர்களும் 51,688 கிளைகளும் இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடைமுறை. ஆர்எஸ்எஸ் அமைப்பில் தலைவர் பதவிக்கு தேர்தல் நடைபெறுவதில்லை. தற்போதைய தலைவர் எதிர்கால தலைவரை தேர்ந்தெடுப்பார். பின்னர் அமைப்பின் பொதுக்குழு புதிய தலைவருக்கு அங்கீகாரம் அளிக்கும். ஆர்எஸ்எஸ் அமைப்பில் தலைவர் பதவிக்கு பிறகு அதிக அதிகாரம் கொண்ட பொதுச் செயலாளர் பதவி கருதப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொதுச் செயலாளர் தேர்வு நடைபெறும். பொதுக்குழுவில் பொதுச் செயலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார். மேலும் துணை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட 20 பேர் கொண்ட நிர்வாகம். இதெல்லாம் பற்றி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து அமைப்பு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் பற்றி மிகவும் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து குருதர்ஷனை, சங்க பரிவார்னா இதில் இருக்கிற அமைப்புகள். இதில் என்னென்ன அமைப்புகள் இருக்குது? சங்க பரிவார் உறுப்பு அமைப்புகள்: பாரதிய ஜனதா கட்சி, இந்து சுயம் சேவக் சங்கம், விஸ்வ ஹிந்து பரிஷத், பஜ்ரங் தள், இந்து முன்னணி, துர்கா வாகினி, ராஷ்டிரிய சேவிகா சமிதி, அகில பாரத வித்யார்த்தி பரிஷத், இந்து இளைஞர்கள் சேனை, இந்து மக்கள் கட்சி, பாரதிய மஸ்தூர் சங்கம், ராம ஜென்மபூமி அறக்கட்டளை, பாலகோகுலம், சுதேசி விழிப்புணர்வு இயக்கம், சேவா பாரதி, பாரதிய கிசான் சங்கம், வித்யா பாரதி, இந்து விவேக கேந்திரம், பாரதிய ஆய்வு மையம், வனவாசி கல்யாண் ஆசிரம், ராஷ்டிரிய சீக்கியர் இயக்கம், முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்ச், சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம், சமஸ்கிருத பாரதி, ஏகலைவன் கல்வி அறக்கட்டளை, விவேகானந்த கேந்திரம், எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ் சம்பந்த தொடர்புடைய அமைப்புகள். அதே மாதிரி குருதட்சணை. குருதட்சணை ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் ஜூன் ஜூலை வரும் முழுநிலவு பௌர்ணமி நாளன்று ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்க தொண்டர்கள் தங்கள் சங்கத்தின் காவிக்கொடியை குருவாக நினைத்து குருதட்சணை செலுத்துவது வழக்கமாக கொண்டுள்ளனர். படக்காட்சியகம். ஸோ மகாதேவ சத்குரு இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. வரட்டும். இது வந்து நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் இது சிம்பிளாக போட்டிருக்காங்க. ஒரு ஆர்எஸ்எஸ் பற்றி விக்கிபீடியாவில் என்ன போட்டிருக்காங்க பார்க்கணும் அப்படிங்கிறத நோக்கம். அதை படித்து நம்ம காமிச்சிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஆர்எஸ்எஸ் பற்றி புரிஞ்சிருக்கும். இப்போயும் நான் சொல்கிறேன், ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியாவின் மிகச்சிறந்த ஒரு நிறுவனம். இதை வந்து சில பேர் தமிழ்நாட்டில் தவறாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்குமே சில தேச துரோகிகள், இன்னும் சில தேசத்துக்கு எதிரான அமைப்புகள் ஆர்எஸ்எஸ் தவறாக பேசுகிறது. இந்த தேச துரோகத்தை இருக்கிற ஒரு சில கட்சி தலைவர்களும் கூட ஆர்எஸ்எஸ் பற்றி தவறாக பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அறியாமையாலும் அறிவில்லாமல் பகுத்தறிவு இல்லாமல் ஆர்எஸ்எஸ் தவறாக பேசுகிறாங்க. ஆர்எஸ்எஸ் ஒரு மிகச்சிறந்த நிறுவனம் அப்படிங்கிறது இங்கே நம்ம கண் கூட பார்த்தோம். ஸோ அதனால் மேலும் மேலும் ஆர்எஸ்எஸ் வளர ஆர்எஸ்எஸ்க்கு வாழ்த்துக்கள். கோடிக்கணக்கான பேர் ஆர்எஸ்எஸில் சேர்ந்து இந்த மாதிரி சமுதாய தொண்டுகள் புரிந்து அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி இனிய இந்திய பாரத தேச பணியில் சேருமாறு அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.